ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். இறைவனின் செயல்களை ஒருபோதும் மறவாதீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கிறிஸ்துவே உம்மை ஆராதித்து வாழ்த்துகிறோம். உம் சிலுவையாலே உலகை மீட்டீரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, விண்ணிலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அமெரிக்க அரசாங்கம் என்ன செய்கிறது? இந்த இரட்டை கோபுர தகர்ப்பின் நினைவாக நேஷனல் செப்டம்பர் மியூசியம் என்ற ஒரு அருங்காட்சியகத்தை உருவாக்கி அதிலே அது சம்பந்தமான காட்சிகளை எல்லாம் வைக்கின்ற பொழுது இந்த உடைந்து போன சிலுவை வடிவிலான இந்த இரும்பு பீமை கொண்டு சென்று அந்த மியூசியத்திலே வைத்து விடுகிறார்கள்.
ஆனால் மீண்டும் மக்கள் அந்த மியூசியத்தை நாடி செல்கிறார்கள். எங்கே அந்த சிலுவை இருந்ததோ அந்த சிலுவையை நோக்கி மீண்டும் மக்கள் படையெடுக்கிறார்கள். தினமும் அந்த சிலுவையை பார்த்து அந்த சிலுவைக்கு வணக்கம் செலுத்தி அதற்கு முன்பாக ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒருவர் அமெரிக்காவிலே நீதிமன்ற வழக்கை தொடுக்கிறார். அமெரிக்கா என்பது மத சார்பற்ற நாடு, செக்குலர் கண்ட்ரி என்று நாம் சொல்கிறோம். இதிலே ஒரு மதத்தை சார்ந்த ஒரு அடையாளத்தை அதை எடுக்கிறதா வேண்டாமா என்று சொல்லி அவர்கள் தீர்ப்பை கொடுக்கிறார்கள். இந்த சிலுவை யாரெல்லாம் தங்களுடைய உறவுகளை, நண்பர்களை அந்த இடத்திலே இழந்தார்களோ அவர்கள் அனைவரும் தங்களுடைய துயரத்தை இந்த சிலுவையின் துயரத்தோடு ஒப்பிட்டு ஆறுதலை பெற்றுக்கொண்டார்கள். எனவே அந்த சிலுவை அகற்றப்படக்கூடாது என்று தீர்ப்பை வழங்கினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிலுவை நம்பிக்கையின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. சிலுவை குணப்படுத்துதலின் அடையாளமாக இருக்கிறது. சிலுவை நம்முடைய துன்பங்களை ஆண்டவர் இயேசுவின் துன்பங்களோடு ஒப்பிட்டு அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு விடுதலையின் கருவியாக இருக்கிறது. இன்று திருச்சபை திருச்சிலுவையினுடைய மாட்சியின் விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. புனித பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இந்த வார்த்தையை மிக அழகாக பயன்படுத்துகிறார். எப்படி சிலுவை நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை என்று சொல்லுகிறார். கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள், யூதர்கள் அறிகுறிகளை நாடுகிறார்கள், ஆனால் நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றியே பறைசாற்றுகிறோம் என்று சொல்லுவார். இந்த சிலுவை என்பது கிரேக்கர்களுக்கு மடமையாக இருக்கிறது, யூதர்களுக்கு பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது. ஆனால் யாரெல்லாம் கடவுளை நம்புகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் சிலுவை என்பது கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது என்று பவுலடியார் மிக தெளிவாகவே சொல்லுகிறார். சிலுவை என்பது நம் எல்லோருக்குமே ஒரு துயரத்தின் அடையாளமாக மட்டுமே இருக்கிறது. ஆனால் இயேசுவினுடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது சிலுவை என்பது துயரத்தின் அடையாளமாக அவருக்கு இல்லை. சிலுவை என்பது வெற்றியினுடைய அடையாளம், நம்பிக்கையினுடைய அடையாளம். ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்குகின்ற பொழுது கடைசி நேரத்திலே தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்து வியர்வையோடும் இரத்தத்தோடும் தாகத்தோடும் மிக இருண்ட ஒரு சூழ்நிலையிலே அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார். விவிலியத்திலே மிக அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் உரக்க கத்தி உயிர் நீத்தார் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வேதனைக்கு மத்தியிலும், தாகத்தினுடைய மத்தியிலும், இருண்ட ஒரு சூழ்நிலையிலும், தான் மூச்சுவிட முடியாத இருக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் கூட ஆண்டவர் இயேசு உரக்க கத்தி உயிர் நீத்தார் என்று பார்க்கிறோம். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எங்கே உரக்க சத்தம் எழும்? உயிர் போகின்ற நேரத்தில் உயர்க்க உரக்க சத்தம் எழுமா? தாகத்தில் இருக்கின்ற பொழுது உரக்க சத்தம் எழுமா? வாழ்க்கை இருண்டு போய் நம்பிக்கையற்ற கடைசி சூழ்நிலையிலே உறக்கம் சத்தம் எழுமா? கண்டிப்பாக எழாது. வெற்றியின் போது மட்டுமே உரக்க சத்தம் எழும். ஒரு போட்டி நடக்கிறது, விளையாட்டு போட்டி. அங்கே வெற்றிகள் வருகின்ற பொழுது ஆரவாரம் மிகுகின்றது, சத்தம் எழுகின்றது. ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த உரக்க சத்தம் வெற்றியினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அவர் திருப்பாடல் இருபத்தி ரெண்டிலே வரக்கூடிய என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அந்த திருப்பாடலை தான் பாடுகிறார். நாம் திருப்பாடலுடைய தொடக்கத்தை தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த திருப்பாடலுடைய முடிவை நாம் யாரும் படித்ததில்லை. இருபத்தி ஒன்று வசனம் வரை துயரத்தினுடைய பாடலாக இருக்கின்ற அந்த திருப்பாடல் இருபத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து பார்க்கிறோம். அது வெற்றியினுடைய பாடலாக மாறுகிறது, நம்பிக்கையினுடைய பாடலாக மாறுகிறது. ஆண்டவர் துணை இருக்கிறார், எனக்கு கவலை இல்லை என்று நம்பிக்கையினுடைய பாடலாக அது மாறிக்கொண்டிருப்பதை அந்த திருப்பாடல் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது. இப்பொழுது நமக்கு புரியும் ஆண்டவர் ஏன் அந்த உரக்க சத்தத்தை எழுப்பினார். அது வெற்றியினுடைய சத்தம். நான் இந்த உலகத்திற்கு வந்தேன், நான் செய்த காரியத்தை முடித்து விட்டேன், வெற்றியோடு செல்கிறேன், ஆண்டவர் எனக்கு துணை இருக்கிறார். இந்த சிலுவை என்பது சிறிது காலமே, இதை தாண்டிய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று வெற்றியோடு அந்த ஆண்டவர் உரக்க கத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். புனித பிரான்சிஸ் அசிசியார் சிலுவை என்பது எனக்கு ஒரு புத்தகம் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நான் அந்த புத்தகத்திலிருந்துதான் எனக்கு ஞானம் பிறந்தது என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு ஞானம் பிறந்தது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
வலுவூட்டுகின்ற ஆண்டவர் எந்நாளும் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.